கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இங்கே கூடி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் அடியாருக்கு கொடுத்த குழந்தைகளை இந்த நாளில் பிரதிஷ்டை பண்ணும்படி கர்த்தர் பாராட்டின அவருடைய எல்லா கிருபைகளுக்காக ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அடியார் குடும்பத்தை கர்த்தர் கொடுத்த குழந்தை ஜெமைமா ஜாய்சனையும், டேவிட் சாம் குடும்பத்துக்கு கர்த்தர் கொடுத்த குழந்தை ஜொஹான் சாம் ஜாய்சனையும் இந்த நாளில் பிரதிஷ்டை பண்ணும்படி கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த பிரதிஷ்டை ஆராதனையை நடத்தும்படி நம்முடைய ஸ்தாபனத்தின் தேசிய தலைவர் பாஸ்டர் ஐ வினில் சதீஷ் அவர்கள் வந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். அவர்களை இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். அதோடு கூட நம்முடைய மாவட்ட போதகர் பாஸ்டர் ஜெயசீலன் அவர்கள் நம் மத்தியிலே வந்திருக்கிறார்கள். நம்முடைய கன்னியாகுமரி சர்க்கிள் பாஸ்டர் ராஜன் அவர்கள் நம் மத்தியிலே வந்திருக்கிறார்கள். மற்றும் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். பாஸ்டர் பிரைட் அவங்க வந்திருக்கிறாங்க. பாஸ்டர் அல்ஃபோன்ஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். அருமையாய் நம்மை ஆராதனைக்குள் நடத்தின என்னுடைய அன்பு நண்பர் டாக்டர் ஜோசப் ஆல்ரின் அவங்க சொன்னதுமே ஃபேமிலியாக வந்திருக்கிறாங்க. சிஸ்டர் பின்னாடி இருக்கிறாங்க. அவர்களை இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். என்னுடைய அன்பு சகோதரர் ஸ்டீஃபன் ரென்ஸ்விக் அவர்கள் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிய அழகான கண்கள் சாங், அதுக்கெல்லாம் மியூசிக் பண்ணது அருமையான சகோதரர். அவர்களும் சந்தோஷமாக இந்த நாளிலே இந்த நாளை ஒதுக்கி அவர்கள் வந்திருப்பது மிகுந்த சந்தோஷம். அநேகர் ஆன்லைனில் இணைந்திருக்கிறீர்கள், அநேகர் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஆன்லைனில் பார்க்கிற அநேக விசுவாசிங்க வந்திருக்கிறீங்க, வந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு காரியத்தை சாட்சியாய் சொல்லிவிட்டு ஆமென் டேவிட் சாமும் ஒரு சாட்சி சொல்லுவாங்க. கர்த்தர் நல்லவர். 2014 அடியாருக்கு திருமணமானது. திருமணமாகி 2015 மெல்பா கன்சீவ் ஆனாங்க. ஆனால் அது ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே அது அபார்ஷன் ஆகிட்டு அது சற்றல்ல கொஞ்சம் வேதனையாக தான் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் தாம் செய்ய நினைத்தது தடைபடாது என்பது 100% உண்மை. பிள்ளைகள் கர்த்தரால் வரும், சுதந்திரம் கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். 104வது சங்கீதத்தில் இருக்கிறது, நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும், நீர் உமது கையை திறக்க அவைகள் நன்மையினால் திருப்தியாகும். ஆண்டவர் கொடுத்தும் நடத்துவார், கையை திறந்தும் நடத்துவார். ஆமேன். கர்த்தர் நினைத்தருளினார். 2017 அன்பு மகள் ஜாஃபியாவை கர்த்தர் கிருபையாய் கொடுத்தார். ஆமென். 2 வருடம் கழித்து மீண்டும் மெல்வா கன்சீவ் ஆனாங்க. ஆனால் திருப்பியும் அபார்ஷன் ஆனது.
ஆமென். ஒரு வேதனையின் பாதையில பயணிக்க வைத்து ஆண்டவர் ஒரு நன்மையை காண செய்தார். ஆமென். ஒவ்வொருவரை கர்த்தர் ஒவ்வொரு பாதையில நடத்துவார். அந்த பாதையில முடிவில் வேதனை இருக்காது, முடிவில் நன்மை தான் இருக்கும். ஹல்லேலூயா. யோபுவின் 1வது அதிகாரம் 42வதுல எழுதப்படவில்லை, 42வது அதிகாரம் 1ல் எழுதப்படலை. மனுஷனுடைய பார்வையெல்லாம் தலைகீழாக இருக்கும், கர்த்தர் செய்கிறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்கும். ஹல்லேலூயா. ஆமென். அதில் ரெண்டாவது முறை அவளுக்கு அபார்ஷன் ஆனது. அதில் அவள் சரீரம் மிகவும் பலவீனப்பட்டாள். ஆனாலும் கர்த்தர் கிருபையாய் பலப்படுத்தி கடந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து அநேகர் மூலமாய் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் அந்த சீக்கிரம் உங்கள் கையில் ஒரு குழந்தையை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற வார்த்தை சபையிலும் சிலருக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி அதை ஆண்டவர் அவர்கள் மூலமாய் சொல்ல வைத்தார். கர்த்தரும் அதை நினைவிலே கொண்டு வந்துட்டே இருந்தார். 7 வருடம் கழித்து மீண்டும் கன்சீவாக கர்த்தர் கிருபை செய்தார். செப்டம்பர் மாதம் பாம்பேயில் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு மதியம் அப்படி கொஞ்சம் படுக்கலான்னு படுக்கும்போது தெளிவாய் காதில் கர்த்தர் ஒரு சத்தத்தை கேட்க பண்ணினார். கேர்ள் பேபி அப்படிங்கிற ஒரு சத்தத்தை கேட்க பண்ணினார். அதே போல் கர்த்தர் ரெண்டாவது ஒரு ஏஞ்சலை அழகான ஒரு ஏஞ்சலை கர்த்தர் கிருபையாய் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி கர்த்தர் கிருபையாய் காலை 4 மணிக்கு கொடுத்தார். ஆண்டவர் நல்லவர். கர்த்தர் தாம் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது. நான் எதுக்கு இந்த சாட்சியை சொல்லுகிறேன் என்றால், ஒன்று கர்த்தருக்கு மகிமைக்காக, இன்னொன்று காத்திருக்கிற சில உள்ளங்கள் உண்டு, அவர்களுக்காக இதை சொல்லுகிறேன். என் தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அருமையான சகோதரனுடைய பாடல் நீர் நம்ப பண்ணின இந்த வருஷம் இந்த வருஷம் இல்லை, அவர் எனக்கு போன வருஷமே இந்த சாங் அனுப்பிட்டார். ரொம்ப கேட்டு பாடின பாடல்களில் ஒன்று. ஆமேன். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றினீர். ஆமேன். சொல்லி இருக்கிறாரா? நிறைவேற்றுவார். ஆமேன். நிறைவேற்றப்பட்டவர்கள் நிறைவேற காத்திருக்கிறவர்களுக்கு அடையாளம். ஆமேன். மரியாள் கேட்டாங்க, இது எப்படி ஆகும் அப்படி சொல்லும்போது உடனே ஒரு பெரிய விஷன் அல்லது ஒரு பெரிய ஒண்ணுமே காட்டல. உன் இனத்தாள் எலிசபெத் மலடி என்னப்பட்டவளுக்கு இது 6வது மாதம், அவளுக்கு நடந்த அற்புதம் உனக்கு நடக்கும் என்பதற்கான அடையாளம். ஹல்லேலூயா. காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன்.
ஆமென். பாஸ்டர் அவர்கள் செய்தி கொடுத்து ஜெபிக்கும் போது அவர்களுக்காகவும் ஜெபிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாய் கர்த்தர் தந்த வார்த்தை இறுக பிடித்து காத்திருங்கள். அவர் உடன்படிக்கையின் தேவன், உண்மையில் பிசகாதவர். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து டேவிட் சாம் அவருடைய சாட்சியை பகிர்ந்து கொள்வார்கள். அதை தொடர்ந்து நாம பிரதிஷ்டை ஆராதனைக்கு செல்லலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.